அது வெளிச்சம் வந்தது. சரவணா டிரைவிங் ஸ்கூல். ம் Gramathu Thamizhachi பார்க்குறவங்க பார்க்காதவங்க எல்லாருக்கும் வணக்கம். என்ன ஒருத்தர் கிண்டல் பண்ணாங்க, எப்படின்னா Gramathu Thamizhachi பார்க்குறவங்க பார்க்காதவங்க வணக்கம் சொல்லி சொல்லி அவங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சான். யாரு? என்னோட ஃப்ரெண்டு ம் கிரேட் விஸ்வநாதன். என்ன எல்லாம் எனக்கு அவர் தான், எப்படி சொல்கிறது, அட்வைசர். ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன்னா ஏதாவது ஒன்றுன்னா கேட்டால் எனக்கு கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. நேற்று சூப்பராக அதை சொல்லும் பொழுது பார்க்காதவங்களுக்கும் நான் வணக்கம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க. அது மாதிரி எல்லாரும் பாராட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் எங்கே தெரியுங்களா கிளம்பிட்டோம். காலையில் ரொம்ப மூச்சு விடுறாங்க, அங்கே போகிறப்ப கட்டிக்கலாம். அவோ ஃபு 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 ஃபு. அவோ எப்போ மூச்சு திணறது. ஊர் சுத்த போகிறோம் காலையில். எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? செங்கம் போகிறோம். மறந்துடும் அப்பப்போ. செங்கம் போகிறோம். செங்கத்தில் போகிற வழியில் நிறைய ஆவாரம்பூ செடி இருக்கும். அந்த வழியில் செங்கம் தாண்டி போகணுமா, செங்கத்துக்கு முன்னாடி வாடா, செங்கத்துக்கு முன்னாடியே செம்மையாக இருக்கும். எ இங்கே பறிக்கிறதா அங்கே பறிக்கிறதா தெரியாது. போன வாட்டி நானும் சிவா ஜிலேபி அம்மா சொல்லிட்டு மூணு பேர் போனோம். ஐயோ, எதை ப மூணு பேரும் அப்படி பறிக்க பறிக்க அவ்வளோ இருந்துச்சு. நாங்கள் ஒரு கட்டை பைய எடுத்துகிட்டு போகிறோம். பூ இருக்கா இல்லையா தெரியல, போனால் தான் தெரியும். அம்பாரம் பூ பறிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு, ரவுண்ட்ஸ்னால் நான் அதுலேயே தான் ரவுண்ட்ஸு போயிட்டு அப்புறம் வீடியோக்குள்ளே போய் பார்க்க. செடி அலைஞ்சி ரெண்டு செடி தான் கிடைச்சிருக்காடா. அது ஒன்று இருக்குது, அது ஒன்று இருக்குது. சரி, நானே போய் பறிச்சுட்டு வரேன். ஒரு ஆவாரம் பூவை தேடி இவ்வளோ தூரம் வர வந்துட்டோமே. இதான் ஃபுல்லாக இந்த ரோடு ஃபுல்லாக இதான். ஆனால் என்னை விட ஊருக்கு முன்னாடி யாரோ பறிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம இலையோட எடுப்போம். துரை பை கார்லேயே உட்காந்துக்கோங்கடி, பை கொடுங்கடி. இந்த கையை வச்சுட்டு மாஸ்க் போட்டுக்கலாம், மறந்துட்டு.
இங்கே பாருங்க, இவர் காரில் உட்காந்துட்டா காரை ஆஃப் பண்ணுறா. நான் கஷ்டப்பட்டு ஆவாரம் பறிக்கிறேன். வாடா வாடா நீயா. ரோடு ரோடா எங்கெல்லாம் இறங்கி நாங்கள் ஆவாரம் பூ பறிச்சுட்டு வரேன். சிவாக்கு பின்னாடியே காரில் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஏமா வண்டு, ஏமா வண்டு, அது ஏன்டா ஏன் தலைக்கிட்ட வருது? கொன்று போட்டு கொன்று. இந்த அப்படி கட்டப்போய் எடுத்துகிட்டு வந்துடு. கார் மூடி வேடா, அங்கே பார்த்தா பாம்பு காருக்குள்ளே ஏறிட போகுது. ரொம்ப கடினமாக இருக்குது இந்த ஆவாரம் பூச்செடி எடுக்கிறது. ஒவ்வொன்றும் ஒரு பெரிய கனமாக ஒரு பாம்பு. சிவா ஜஸ்ட்டு மிஸ் அந்த பாம்பு கிட்ட. நாங்கள் ஒன்று கூட விட மாட்டோம். என்னடா திடீர்னு ஒரு பிரேக் போட்டு ஏன்டா?
இருக்குது.
சரி, நாங்கள் வந்து அங்கங்கே வேலிக்குள்ளே புதருக்குள்ளெல்லாம் இறங்கி நான் பறிச்சிட்டேன். ஒரு கால்வாசி பைக்கிட்ட வந்துருச்சு. பரவாயில்ல, ஒரு நாலு செடி தான் இருந்து மீதி என்ன எனக்கு முன்னாடி யாரோ நிறைய பேர் பறிச்சிருக்காங்க. இப்போது எங்கேயோ ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு ஆசையும் போகிற வழியில், அதுக்கு தாண்டி ஒருத்தர் சொன்னார், நான் பாவமாக இருந்தார். எனக்கு பார்த்தா ஒரு பாவமாக இருந்துச்சு இல்லை எனக்கு அப்படியே மாமா அங்கே நிறைய இருக்குமா, கஷ்டப்பட்டு அங்கே அங்கே போய் பறிமா அப்படின்னாரு. ரொம்ப thanks அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதனால அந்த பூ எங்கே இருக்குது அப்படின்னு காரில் போகும்போது ரோட்லேயே இருக்கும். எங்கேயும் போய் பர்டிகுலராக ஒரு இடத்துக்கு போகணும்னு இல்லை, ரோட்லேயே இருக்கும். சிவா என்ன பண்ணா, கொஞ்சம் டே இறங்கி நீயும் பறிக்கக்கூடாதாடான்னு இறங்கி வரப்பு மேலே காலை வச்சு ஒரு இடத்துல இருக்கு, அதை எடுக்க போனா அவ்வளோதான், துப்பு துப்பு துப்புன்னு ஓடையான்ட்டான். கரெக்டா? எவ்வளோ தடியாக இருக்குமா? தடி இருந்துச்சு, ஒரு தடி இருந்துச்சு சொல்கிறான். அது ஒரு பாம்பு, என்ன பாம்பு தெரியல, ஓடிச்சா. சின்ன பாம்பா?
இவ்வளோ பெருசுங்க.
பாம்பு எவ்வளோ பெருசு?
அதான் இவ்வளோ பெருசு.
குட்டி பாம்பா?
இவ்வளோ பெருசுனா தடியா இவ்வளோ பெருசு நீட்டுக்கு சாமி.
தடி இவ்வளோண்டு, நீட்டு செம்ம நீட்டா. எவ்வளோ, எட்டு அடி இருக்குமா, ஆறு அடி இருக்குமா?
ஆறு அடி.
ஆறு அடி பாம்பா. அப்போ அது என்ன பாம்பு இருக்கும்?
சாரமாக இருக்கும், நல்ல இருக்கும்.
நல்ல பாம்பா இருக்குமா சர்வமா அவனுக்கே தெரியல. பாவம் போட்டு தள்ளியிருக்கோம். நல்ல வேலை ஓடி வந்துட்டான். வச்சுட்டு போட அதை கையை கூட வைக்கல, போகிற வேகத்துக்கு பாம்பு காலை வச்சோன்னு வந்துட்டான். இதுவும் நமக்கு ஒரு உஷார்படுத்திருக்கிறா, எங்கேயாவது போனால் எங்களும் நொட்டுன்னு போட்டுச்சுன்னா.
சரி, இப்போ நாங்கள் போகிற வழியெல்லாம் நல்ல தோட்டமாக இருக்கும். காட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆவாரம்பூ பறிக்கிறோம் பாருங்கள். ஆவாரம்பூ வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் காரை அங்கே விட்டுட்டு என் பின்னாடியே அவன் ஃபாலோ பண்ணின்னு வந்துடுறான். இந்த பாருங்க, இதெல்லாம் பறிச்சிட்ருக்காங்க. சுத்தமாக இல்லை. ம் தெரிஞ்சிருந்தா நான் மெட்ராஸில் இருக்கும்போது யாரும் இங்கே எல்லாம் பறிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே பறிச்சிருப்பேன். இந்த இங்கே ஒரு செடி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் பறித்தா நமக்கு கிடச்சிரும் தேவையான அளவுக்கு நமக்கு பூ நிறைய. ஏன்னா அதுக்கப்புறம் அது சீசன் போயிடுச்சுன்னா நமக்கு கிடைக்காது. இதோட இலையும் மகத்துவமான ஒரு இலை தான். இதை வந்து பருப்பு போட்டு கூட்டு பண்ணி கூட சாப்பிட்றாங்க. நான் இது வரைக்கும் பருப்பு போட்டு கூட்டுலாம் பண்ணல, தண்ணி தான் குடிச்சிக்கிறேன். பாருங்க எவ்வளோ இருக்குது இந்த செடியில். நான் சொல்லிட்டேன் சிவா கையில், நம்ம வீட்டை ஒரு செடி கிடச்சா பிடுங்க முடிஞ்சால் பிடுங்கிடுறாங்க. தெரிஞ்சிருந்தா ஒரு கடப்பாரை எடுத்துன்னு வந்துருக்கலாம் போல. ஐயோ அம்மா ஆமாம் ஆமாம் கீழே வந்துருச்சு. அவ்வளோதான், இருக்கிற வரைக்கும் நெஞ்சிட்டோம். காட்டு போய் காட்டு. இது வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ பிச்சிட்டோம். ஓப்பன் பரவாயில்ல, சாமர்த்தியமாக. ஓகே, இன்னும் இருக்குது இருக்குது. இதெல்லாம் நம்ம விட்டா அடுத்தது யாராவது வந்து ஆட்டையை போட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஆட்டையை போட்டுருவோம். ஆமாம், ஆ அதெல்லாம் இருக்குது. ஆஃப் பண்ணு, கார் ஆஃப் பண்ணு. இவன் பாம்பை பார்த்துட்டு இறங்க மாட்டேங்கிறான். இதோ இருக்கு. இதுக்குள்ளே எப்படி இறங்கி தெரிஞ்சிருந்தா சூடுதார் ஏதோ டைஸ் லெகின்ஸ் போட்டு வந்திருக்கலாம் போல இருக்கு. சாரியை கட்டி விழுந்து வரேன்னா இந்த பையப்பிள்ள தூக்க கூட மாட்டானே என்ன. இங்கே பாருங்க நிறைய இருக்குது. நாங்களும் இது வரைக்கும் பறிச்சிட்டோம். சிவா தான் இப்போ இறங்கியிருக்கான் உள்ள. பத்திரம் சிவா, அவன் காரை விட்டு இறங்கவே இல்லை. இப்போ நான் இறங்குடான்னு நான் அது உள்ளே இறங்கி போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அவ்வளோ பூவை. வா வா வா, அது முள்ளா இருக்கு, வந்துரு. ஆ இது உள்ளே இறங்குறதுக்குள்ளே விழுந்துட போகிறேன். நீ மட்டும் விழ மாட்டியா? இந்த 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 இது மட்டும் உடச்சிக்கோ போதும். செம்மையாக இருக்குது. இது உள்ளெல்லாம் இருக்குடா, அங்கே படுறா, அங்கெல்லாம் இருக்குடா. ஆனால் போக முடியாது. வந்துரு வந்துரு. என் கையில் கொடுத்துரு. அது பாரு, அது இருக்கு அது இருக்கு அது இருக்கு. விடாத விடாத விடாத. ஒரு பூ ஆமாம், பிரியாணி சாப்பாடு கலையிற மாதிரி நான் ஆவாரம் பூ கலையிறேன். அந்த ஒன்று மட்டும் நுணுக்கு மட்டும் உடச்சிட்டு வந்துருமா, வேறு எதுவும் வேண்டாம். பத்திரம், ஏற்கனவே அதுவும் அதுவும் உடச்சிக்கோ. நிறைய ஏறுகுது, பறிக்க முடியல தான். ஆனால் இதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்களே, ரிஸ்கெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ எவ்வளோ உள்ள எல்லாம் இறங்குறோம் தெரியுமா? அவனை பைய எடுத்துகிட்டு வாடா பைய எடுத்துகிட்டு வாடான்னா ஒரு தடவை பாம்பை பார்த்துட்டான், கீழே இறங்க மாட்டேங்கிறான். வம்படிச்சு இறக்க விட்டேன். டேய் இறங்குடா. எனக்கு கூட ஒரு குழவி கொட்டிருச்சு ஃபுல்லாக. இது அதாங்க ஃபுல்லாக ஒரு ரோட்டோரத்தில் பஸ்ஸு பெட்ரோல் பங்க்கு தாண்டினோடனே செங்கம் போகிற வழியில் ஃபுல்லாக இதுதான். பாருங்க, இது ஃபுல்லாக தான். இன்னும் அது ஃபுல்லாக உள்ளே இருக்குது. பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ரொம்ப முள்ளு முள்ளாக இருக்குது பாதையில், கொஞ்சம் கஷ்டமான இடம் தான். இதுக்கு மேலே இங்கே வீடியோ எடுத்தால் சரி வராது. அப்புறமா மீதி கண்டினியூஷன்ஸ் போடலாம். எல்லாம் கொஞ்சம் ஆபத்தான இடமா இருக்குது, உள்ளே இறங்கவே முடியாது. இறங்குற வரைக்கும் பறிச்சிருவோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து பாருங்க, அப்படியே ஸ்லாண்டாக வருது. இப்படி இறங்கினோம் sir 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 முடிஞ்சிச்சு. எல்லாம் கலீஜாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கலீஜாக இருக்குது. அது ஃபுல்லாக இதுதான். ஆனால் நமக்கு உள்ளே இறங்கிலாம் போக முடியல, ரொம்ப கலீஜு நிறைய. அதுவும் இல்லாமல் பயமாக இருக்குது. சிவாவை நம்பிலாம் அவ்வளோ தூரம் தனியாக போக முடியாது. இருந்தாலும் அவன் அதுக்குள்ளே போயிருக்கான், எங்கே போனான்னு தெரியல. நாங்கள் காரை அங்கே விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்து இதுக்குள்ளே இறங்கி முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக மீதியெல்லாம் தண்ணி நிற்கிது அப்படியே கொட்டை கொட்டையாக. அதுக்குள்ளே சேத்துக்குள்ளே காலை வைக்க முடியல. இந்த செடி நிறைய இருக்குது. இது காலில் நறுக்கு நறுக்குன்னு குத்துது. இல்லைன்னா அவ்வளோ பூ இருக்குது பாருங்கள், விட்டு வரதுக்கே மனசு வரல, மிஸ் பண்ணிட்டோம். இந்த காலில் கூட அப்பா முள் குத்திக்கிச்சு, நெறிஞ்ச முள். இது குத்துச்சுன்னா காலி, நல்லா கடுக்கடுன்னு கடுக்கும்.
அந்த சைடு நல்லா இருந்தது, நல்லா மேய்ஞ்சிட்டேன். எல்லா பூவும் மேய்ஞ்சி கையில் தூக்கிட்டு வந்துட்டேன். சிவா கார்கிட்டே நின்றுருந்தான், போடா டே எத்துன்னு வாடா அப்படின்னு. அதனால ஒரு பெருசாக சாதாரண செய்கிற மாதிரி உள்ளே போயிருக்கான். சிவா தூக்கிட்டு வர்றான் மூட்டையே. அதில் ஆனால் நான் தான் நிறைய பறித்தேன். அவன் அங்கே போயிட்டு பறிக்கிறதுக்கு அவனே போய் எடுத்துகிட்டு வந்துட்டான். நான் பறிக்கும் போதே முக்கா பை நிறைஞ்சிருச்சு. இப்போ இவர் முக்கா பையிலே அப்படியே வரானா, ஃபுல்லாக பிடிச்சி எடுத்துகிட்டு வரானா தெரியல. ஆனால் பாவம் அவ்வளோ தூரம் போய் எடுத்துகிட்டு வந்துருக்கு. என்னடா பண்ணுற? ஏன்னா கொம்பு குச்சியில் எடுத்துகிட்டு வர, கீழே வைடா. என்னடா ஆச்சு? வெரி குட், பரவாயில்ல. நானும் இவ்வளோ எடுத்துகிட்டு வந்துட்டேன்டா. ஐயோ கட்டை பை பத்தாது.
வாங்க வாங்க.
காட்டு ஃபுல்லாக இருந்துச்சு பேகு. வெரி குட். பாருங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கட்டை பை ஃபுல்லாக எடுத்துட்டோம். பின்னாடி நான் முக்கா பைக்கிட்ட அப்போவே பறிச்சுட்டேன். அங்கேயே கடற்கடன்னு சிவா வந்து அங்கே உள்ளார போயிட்டான். நானும் இது உள்ளே இறங்கிட்டேன். என்னமோ ஒன்று கடிச்சிருச்சு என் கையில், குழவின்னு நினைக்கிறேன். குழவி கொட்டிடுச்சு. நான் நினச்சேன் அப்போவே எதிர்பார்த்தேன். ஏன்னா ரெண்டு மூணு வண்டெல்லாம் இருந்தது பெருசு பெருசாக. ஏதோ ஒன்று கடி வாங்க போகுது, கடிக்க போகுது நம்மள நினச்சி பார்த்தா குழவி கொட்டிடுச்சு. ஆவாரம் புள்ள இன்னும் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டோம். ஆடு மேய்கிற மாதிரி.
Do wear your seatbelts for a safe drive.
இவன் வந்து ஆனவனா சீட் பெல்ட் போட சொல்கிறான்.
Do wear your seatbelts for a safe drive.
ஐ சேஃப் டிரைவ்ல சீட்டு போடணும் மச்சி. சீட்டு பெல்ட் போட மாட்டான். போட்டு தான் தொலையாடா, இல்லைனா அந்த ஆள் விட மாட்டான்டா, கத்திக்கிட்டே இருப்பான்டா. இன்னும் இருக்கு, ஆத்திரம் தீராது. இரு தூக்குது, நான் பறிச்சு வந்துடுறேன். அவங்க இருக்குது இருக்குது.
பாருங்க, ஃபுல்லாக இதுக்குள்ளே இருந்து நிறைய ஆவாரம்பூ, ஒரு கட்டைப்பை ஃபுல்லாகிட்டு எக்ஸ்ட்ரா வெளியில் வைக்கிற அளவுக்கு இவ்வளோ ஆவாரம்பூ பறிச்சிருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு பறிச்சிருக்கேன். ஒருத்தன் இறங்கி வாடானா ஒரு இடத்துல மட்டும் பறிச்சுட்டு முடியாது முடியாதுன்னு உக்காந்துட்டான் சோம்பேறி. பாவம்ல, நான் மட்டும் போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, நிறைய பறிச்சு அவன் கொஞ்சம் பறிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான் காருக்குள்ளே. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Okay, bye.